ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Kala's Vlogs. This is Kaladevi. போன வீக்கே நம்ம திருப்பதிலாம் போயிட்டு நல்லபடியாக வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ நல்லா சாமி தரிசனம் கிடச்சிச்சு. போன வீக் ஃபுல்லாகவே ரொம்ப பிஸியாகவே தான் இருந்தோம். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்துச்சு. அது இப்போ கொஞ்சம் நம்ம பேக் டு ரொட்டீன் வந்துட்டோம். ஸோ நம்ம இதுக்கப்புறம் வீடியோஸ் கொஞ்சம் கண்டினியூஸாக போட ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம Sunday vlog தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். Sunday வந்து நம்ம வெளியில் மாலுக்கு போனோம். சரி ரொம்ப நாளாச்சு வெளியில் அவுட்டிங் போய் என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு என் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டிருந்தேன். அவங்களும் சரி மாலுக்கு போகலாம் வா அப்படின்னு கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ அங்கே போய் நாங்கள் என்ன என்ஜாய் பண்ணோம் அப்படின்றது தான் உங்களுக்கு ஒரு குட்டி விலாகாக தான் காமிக்க போகிறேன். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலாக நாங்கள் சாட்டர்டே நைட்டு தான் போனோம். செவன் தேர்ட்டிக்கு போனோம் மாலுக்கு. வெளியில் போய் பார்த்தோம்னா ஒரே டிராஃபிக்கு, ரொம்ப டிராஃபிக்காக இருந்தது. ஆக்சுவலாக நான் காரில் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க தான் என் ஹஸ்பண்ட் தான் பைக்கில் போகலாம் அதுவே பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட்டு வெளியில் போனதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது எவ்வளோ ஒரு சேஃபு அப்படின்னு சொல்லிட்டு. காரில் போயிருந்தால் கண்டிப்பாக நம்ம போயிருக்கவே மாட்டோம். ரீச் ஆகிறதுக்கே நைன் கிட்டே ஆயிருக்கும். ஸோ க டூ வீலரில் போனது பெஸ்ட்டாக இருந்தது. அங்கே போய் வந்து கிழக்கு வாசல் அப்படின்னு ஒரு டீம்லேருந்து ஒருத்தங்க வந்திருந்தாங்க. அவங்க பர்சன் நேம்ஸ் எனக்கு சரியாக தெரியல. பட் இவங்க வந்து போன சீசனில் சூப்பர் சிங்கரில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்க தான். ஸோ அவங்க வந்து இங்கே ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நான் என் ஹஸ்பண்டும் அங்கே போய் நின்றுட்டோம். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் உட்காந்துட்டு ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எழுந்து போனோம். செம்மையாக பாடினாங்க, சூப்பராக இருந்தது.
Thank you guys for the lovely flashlights that you've like turned on. It, it means a lot to all of them, I'm assuming. ஆமா தானேங்க? தனியா என்ன பேச வேண்டியங்க பாத்தீங்களா நீங்கெல்லாம்? நீங்க பாட்டு கூட கூட ஆடினது தானே. இப்போ நான் பேசுறேன், ஸ்கோர் பண்ணுங்க. Ah, yeah. Woo! <laughs> அப்படியே I'd like to request the V R team, Mister Joseph and Mister Mohan to stop.
So அவங்க ப்ரோக்ராம் ஒன் ஹவரில் ஃபினிஷ் ஆகிடுச்சு. அப்புறம் அவங்க எல்லோரும் லாஸ்ட்டாக நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு ஷேர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா கிளம்பி போனாங்க. எல்லாருமே ஹாப்பியாக போனாங்க. சூப்பராக இருந்தது. எங்களுக்குமே பார்க்குறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதை முடிச்சுட்டு நாங்களும் அதுக்கப்புறம் மாலில் சுற்றி பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வெயில் இப்போ ரொம்ப இருக்கிறதுனால ஒரு கூலிங் கிளாஸ் வாங்கினா நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணோம் ரெண்டு பேருமே. பட் அவங்க போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க, எதுவும் செட் ஆகலை. பட் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னும் எதுவும் எங்கேயும் அமையலை, வாங்கணுன்னு இருக்குது அவங்களுக்கு. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்புறம் வெளியில் வந்தாச்சு.
நாங்கள் மாலுக்கு போனது லேட்டு அப்படின்றதுனால சீக்கிரமாக சுற்றி பார்த்துட்டு சீக்கிரமாகவே கீழே வந்தாச்சு. ஒரு ரெண்டு ஃப்ளோர் மட்டும்தான் மேலே ஏறினோம், அப்புறம் சீக்கிரமாக வந்தாச்சு. பட்டு சென்னையில் ரொம்பவே ரஷ்ஷாக இருந்தது. ஸோ மறுநாள் வந்து Sunday நமக்கு. ஆனால் எப்போவும் எங்கள் வீட்டில் Sunday வந்து non-veg இருக்கும். பட் இந்த டைம் வந்து பிரதோஷம் வந்துட்டதுனால பிரதோஷத்துக்கு நாங்கள் செய்ய மாட்டோம் வீட்டில். அதனால நாங்கள் இன்றைக்கி கார சட்னி தான் வச்சு சாப்பிட்டோம். இந்த கார சட்னி எப்படி செய்கிறது அப்படின்னு ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் நான் எடுத்துக்கிட்டேன். பெரிய வெங்காயம் மூணு வெங்காயத்தையும் கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டு, ரொம்ப சின்னதாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணாலே போதும். அதுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு தக்காளி எடுத்துக்கணும். ரெண்டு தக்காளியும் ஒரு மீடியம் சைஸில் எடுத்துக்கலாம். தக்காளி கட் பண்ணும்போது கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாகவே கட் பண்ணுங்க, ஏன்னா சீக்கிரமாக கொஞ்சம் வதங்கிடும். பெருசு பெருசாக இருந்ததுன்னா வதங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இன்னொரு டிப் என்னென்னா, தக்காளி வதங்கும் போதே ஒரு கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு கல் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஆக்சுவலாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது கூட ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன் நான். ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸு புளி தேவைப்படும். அவ்வளோதான் இன்க்ரீடியன்ஸு. ஸோ தக்காளி வெங்காயம் ரெண்டுத்தையுமே ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கணும். பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கணும். நான் எப்படி வதக்குவேன் அப்படின்னா, எண்ணெய் கொஞ்சம் கடாயில் ஊற்றிக்கிட்டு அது சூடானதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை தான் ஃபஸ்ட்டு போடுவேன். தக்காளியை கூட போட மாட்டேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா தக்காளியை வதக்கி எடுத்துப்பேன். வெங்காயம் வதங்கும் போதே நான் காஞ்ச மிளகாவும் கூட போட்டு நல்லா வதக்கி எடுத்துப்பேன். ஸோ எல்லாத்தையும் வதக்கி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இது மூணுத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வர வரைக்கும் அடித்து எடுத்துக்கணும். ஸோ இதுதான் நமக்கு கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை சேர்த்து தாளித்து ஊற்றிட்டோம்னா நமக்கு கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. கார சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ அதுக்கு காம்பினேஷனாக இட்லி ஊற்றிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். தோசை தோசையை விட இட்லி வந்து நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்றதுனால இட்லி கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு அதோட கார சட்னி வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. Sunday evening வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு பாலில் அவல் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதில் சர்க்கரை அப்புறம் தேங்காய் துருவல் இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. அதனால அந்த ஒர்க்கை அன்றைக்கி பண்ணிகிட்டு இருந்தோம்.
இந்த ஸ்நாக்ஸ் வந்து பசங்க, படிக்கிற பசங்க ஸ்கூல் விட்டு காலேஜ் விட்டு ஆஃபீஸ் விட்டுலாம் வராங்க இல்லையா, அவங்களுக்குலாம் இதை கொஞ்சம் பண்ணி கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கு இது வந்து ஸ்ட்ரென்த்து, ரொம்பவே ஸ்ட்ரென்த்து, எனர்ஜியாக இருக்கும். அவல் வந்து ரொம்ப நல்லது சாப்பிட்றது. அதுவும் பாலில் ஊற வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தி. ஸோ அந்த ஸ்நாக் வந்து எப்போவுமே ரெகுலராக எடுத்துக்க சொல்லுங்கள். ஸோ நைட்டு டின்னர்லாம் முடிச்சுட்டு எல்லா ஒர்க்கையும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு எல்லோரும் டிவி பார்க்க உக்காந்தாச்சு. சந்திரமுகி போட்டிருந்தாங்க Sunday. ஸோ அதை உட்காந்து இன்ட்ரெஸ்ட்டாக எங்கள் மாமாவும் அத்தையும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ Sunday நமக்கு இப்படி தான் போணுச்சு. நெக்ஸ்ட்டு டே நமக்கு மண்டே. அது மண்டே வந்து மறுநாள் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக மொதல் நாள், அதாவது மண்டேவே நான் கிச்சன்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சிடலாம். க்ளீன் பண்ணி கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு, திருப்பதி போகும்போது பண்ணது. ஸோ இப்போ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் க்ளீனிங் ஒர்க் தான் முடித்தேன். கிச்சன் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் தான் பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஏன்னா ரொம்பவே டர்ட்டி ஆகிடுச்சு, ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகிட்டு க்ளீன் பண்ணி, அதனால நல்லா இல்லாமல் இருந்தது, எனக்கே பிடிக்கல. அதனால எல்லாத்தையும் எடுத்து கீழே வச்சுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தொடச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு என்னோடய ரூம் டஸ்ட்பினில் கவர் வந்து நான் மந்த்லி ஒன்ஸ் சேஞ்ச் பண்ணிவிடுவேன் ஃபுல்லாகவே. ஐயோ மந்த்லி ஒன்ஸ் தான் சேஞ்ச் பண்ணுவீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு நல்லாவே தெரியுது. ஏன் அப்படின்னா இதில் வந்து ரூமில் உள்ள டஸ்ட்பின்க்கு மட்டும் நான் சாலிட் வேஸ்ட் எதுவுமே போட மாட்டேன். ஜஸ்ட்டு பேப்பர் மட்டும்தான் அதுக்குள்ளே கிடக்கும், வேறு எதுவுமே இருக்காது. ஸோ மந்த்லி ஒன்ஸ் தான் நான் கவர் ஃபுல்லாகவே சேஞ்ச் பண்ணிவிட்டு வேறு கவர் போட்டுப்பேன். அது பீரியட்ஸ் டைம்ன்றதுனால அதை ஃபுல்லாகவே எடுத்து போட்டுருவேன். So evening time husband work முடிச்சுட்டு கொஞ்சம் ஏர்லியராகவே வந்துட்டாங்க. வந்ததுனால சரி அவங்களுக்கும் காஃபி போட்டு கொடுக்கலாம், நம்மளும் காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டுகிட்ருந்தேன். இப்போல்லாம் சுத்தமாக காஃபி வந்து குடிக்க பிடிக்கவே மாட்டேங்குது. பட் டீனா நல்லா சாப்பிட்றேன். அது என்னென்னு தெரில, காஃபி வந்து பிடிக்கவே மாட்டேங்குது. என் ஹஸ்பண்ட் இன்றைக்கி குடிக்கிறாங்க அப்படின்றதுனால அவங்க கூட சேர்ந்து கம்பெனி கொடுக்கலாமேன்ட்டு நானும் குடித்தேன். நாட்டு சக்கரை சுத்தமாக காலியாகிடுச்சி. பட் ஒயிட் சக்கரை தான் இருந்தது. அதனால ஒயிட் சக்கரை ஆட் பண்ணுற நிலமை ஆயிடுச்சு. ஆனால் நான் ஒயிட் சக்கரை ஆட் பண்ணிக்கவே மாட்டேன். அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. நாட்டு சக்கரை மட்டும்தான் நான் ஆட் பண்ணிப்பேன். அது என்னமோ தெரில, ஒயிட் சக்கரைன்னா ஐயையோ ஒயிட் சக்கரையா அப்படி தான் தோணும். ஆனால் டீ குடிக்கும்போது மட்டும் நாட்டு சக்கரை சேர்த்தா டேஸ்ட்டு வேறு மாதிரி ஆகிடுது. அதனால வேறு வழி இல்லாமல் டீக்கு மட்டும் ஒயிட் சக்கரை கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஓகே அப்படின்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஏன்னா வேறு வழி இல்லை, ஒயிட் சக்கரை சேர்த்து தான் ஆகணும். டீக்கு வந்து நல்லா இருக்காது நாட்டு சக்கரை சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா. பட் வெல்லம் சேர்த்து சாப்பிட்லாம். ஆனால் நாங்கள் வெல்லம் அது போடுற அளவுக்கு பொறுமை கிடையாது. காலையில் போடுவாங்க டீ. அதனால ஒயிட் சக்கரை கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்து சாப்பிட்றது, அந்த டைம் மட்டும் சாப்பிட்ருவேன்.
நான் வந்து லேசாக தான் ஆற்றுறேன். ஆனால் பா வீடியோவில் பார்க்குறதுக்கு என்னமோ ரெண்டு மூணு வாட்டி திருப்பி திருப்பி ஆற்றிட்டே இருக்க மாதிரி தெரியுது. அது ஆறெல்லாம் ஆறாது. ஏன் இத்தனை வாட்டி ஆற்றுறேன் அப்படின்னா, என் ஹஸ்பண்ட்க்கு கொஞ்சம் நுரையா குடித்தா தான் பிடிக்கும். மேலே நுரை நிறையா இருக்கணும், அப்படி குடித்தா தான் அவங்களுக்கு பிடிக்கும். அதனால் அப்படி ஒரு ரெண்டு மூணு வாட்டி திருப்பி திருப்பி ஆற்றிட்டு உட்காந்துருப்பேன். நாளைக்கு சித்ரா பௌர்ணமி அப்படின்றதுனால வீடு ஃபுல்லாகவே தொடச்சி கொடுத்தாங்க. தொடச்சி கொடுத்ததுனால சரி அப்படியே ஈரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நானும் கோலம் போட்டு ஃபினிஷ் பண்ணிடலாம், ஒரு ஒர்க்கை அதோட முடிச்சிடலாம், இல்லைன்னா தனியாக உட்காந்து தொடச்சி கோலம் போடுற மாதிரி இருக்கும். அதனால் வீடு தொடச்சி கொடுக்கும்போதே நான் உட்காந்து கோலம் போட்டுருவேன். ஸோ ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்து நமக்கு விளக்கேற்றுறது தான் வேலை. இந்த வீடியோ நம்ம இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இந்த Sunday நமக்கு இந்த மாதிரி தான் போணுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். Thanks for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.